iPublic News TV.
சென்னை காலடிப்பேட்டை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பில் முப்பெரும் விழா சென்னை Thiruvottiyur காலடிப்பேட்டையில் அறக்கட்டளையின் அறங்காவலர் வெங்கடாஜலபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக Chinnathirai நடிகரும் பிரபல ஆயுர்வேத மருத்துவருமான ஜி.ராஜ்குமார், டாக்டர் சம்பத்குமார், சமூக ஆர்வலர் ஏ.சி.எல். சீனிவாசன், ஆடிட்டர் மனோகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அறக்கட்டளையின் சிறப்பு மலரை வெளியிட்டனர். முன்னதாக சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கணவன் மனைவி இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தம்பதியினர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை திட்ட அலுவலர் நாராயணமூர்த்தி, யோகலட்சுமி, மதன்குமார் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
உணர்ந்தவர்கள்தான் பேரின்பம் அடைய முடியும். நான் தொழுகின்ற தெய்வம் கோவிலில் உள்ளது. இறைநிலையை உணர்ந்தோர் அவர் உள்ளத்தில் உள்ளது. அறிவறிந்தோருக்கு நேரில் உள்ளது. வாழ்க்கை துணையாக நடமாடும் தெய்வமாக நம் எதிரே உள்ளார்கள் நம் மனைவியர். வாழ்க வளமுடன்.